Hi friends, welcome to Gomathi food channel. இன்றைக்கி வீடியோவில் டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் ஒரு சூப்பரான variety rice தாங்க பார்க்க போகிறோம். ஒரு பருக்க சோறு கூட மிச்சம் வைக்காமல் சாப்பிடுவாங்க, திரும்ப திரும்ப செய்ய சொல்லி கேட்பாங்க. ஃப்ரெண்ட்ஸ் வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு மிக்சிங் பவுலில் ரெண்டு கிளாஸ் அளவுக்கு பாஸ்மதி ரைஸ் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஒரு ரெண்டு தடவை இந்த மாதிரி நல்லா கழுவிட்டு நல்லா சுத்தமான தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கோங்க. ஒரு பதினஞ்சு நிமிஷம் அரிசி நல்லா ஊறி வரட்டும். அடுத்ததாக வேறு ஒரு பவுலில் ஒரு கிளாஸ் அளவுக்கு சோயா எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி சின்ன சின்ன சோயாவாக எடுத்திருக்கேன். உங்ககிட்ட பெரிய சோயா இருந்தால் நல்லா ஊற வச்சுட்டு அதை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. சோயாவில் நம்ம நல்லா கொதிக்கிற தண்ணி ஊற்றிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இதை நல்லா ஊற வச்சுக்கலாம். இது ஊறுற டைமில் நம்ம மசாலா அரைச்சிக்கலாங்க. அதுக்கு ஒரு சின்ன மிக்சி ஜாரில் ஒரு நாலு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இலை சேர்த்துருக்கேன். அடுத்ததாக ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலை சேர்த்துக்கோங்க. இது கூடவே நான் இஞ்சி பூண்டு விழுதும் அரைச்ச விழுதே சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் இல்லைன்னா நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக ஒரு துண்டு இஞ்சியும் ஒரு ஆறு ஏழு பல்லு பூண்டையும் சேர்த்துக்கலாம். நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லா கெட்டியான தயிர் சேர்த்துருக்கேன். கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. நம்ம அரைக்கக்கூடிய இந்த மசாலாவுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. soya chunks ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நல்லா ஊறி வந்ததும் தண்ணியை நல்லா இந்த மாதிரி நல்லா ஒட்டை அழுத்தி பிழிஞ்சு வேறு ஒரு பவுலில் மாற்றிக்கோங்க. இப்போ நம்ம க்ளீன் பண்ண இந்த சோயா கூடவே நம்ம அரைச்ச மசாலா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டு ஊற வச்சுக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் போல் இந்த மசாலாவோடு சேர்ந்து soya chunks நல்லா ஊறி வரட்டும். பிரியாணிக்கு நம்ம சிக்கன் மட்டனை எப்படி மசாலா சேர்த்து ஊற வச்சு வைப்போமோ அதே மாதிரி இந்த சோயா சங்க்ஸும் ஊறி வரட்டுங்க. இது ஊற டைமில் தாளிச்சிக்கலாம். குக்கரில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. கூட ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு பிரியாணி இலை, ஒரு துண்டு பட்டை, ஒரு நாலு கிராம்பு சேர்த்துட்டு ஒரு ரெண்டு ஏலக்காய், சின்ன ஒரு துண்டு அன்னாச்சி பூ, ஒரு அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. பொரிஞ்சு வந்ததும் இப்போ இது கூட ஒரு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி நீட்டு வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா ஒரு கண்ணாடி பதம் வர வரைக்கும் வெங்காயம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு வெங்காயம் நல்லா கண்ணாடி போல் வதங்கிடுச்சு. இந்த டைமில் நம்ம ஊற வச்ச சோயாவை சேர்த்துக்கலாம். சோயாவை சேர்த்துட்டு இதுவும் ஒரு வாட்டி ஒரு ரெண்டு நிமிஷம் போல் இதை நல்லா வதக்கி கொடுங்க. நம்ம பச்சை மிளகாய், புதினா இலை, கொத்தமல்லி எல்லாமே பச்சையாக தான் போட்டு அரைச்சி எடுத்துருக்கோம். அதனால் இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி கொடுங்க. நல்லா எண்ணெய் விட்டு பிரிஞ்சு வரும்.
பாருங்கள், நல்ல மணமாகவும் சூப்பராக இருக்கும். நல்லா வதக்க வதக்க பாருங்கள், தயிர் நல்லா கரைஞ்சி அந்த தண்ணி நல்லா விட்டு இருக்குது. இப்போது இந்த மாதிரி சோயாவை ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா வதக்கி விட்டதும் அடுத்ததாக நம்ம இதில் தண்ணி ஊற்றிக்கலாங்க. ஒரு மூணு டம்ளர் அளவுக்கு தண்ணி அளந்து எடுத்துருக்கேன். இப்போ நம்ம இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் பாஸ்மதி அரிசிக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேங்க. மொத்தமாக மூணு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இதுவே நீங்கள் நார்மல் அரிசி எடுத்துக்கிறீங்கன்னா தண்ணியோட அளவு வந்து ஒரு டம்ளருக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம தண்ணி சேர்த்ததும் இந்த சாதத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த டைமில் நீங்கள் கலந்து பார்த்துட்டு உப்பு காரம் எல்லாமே கொஞ்சம் தண்ணியோட உரப்பு கொஞ்சம் கூடுதலாக இருக்கணும். அப்போ தான் ரைஸ் வெந்து வரும்போது நமக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டாக கிடைக்கும். உப்பு கம்மியாக இருந்தால் இந்த டைமில் உப்பும் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. நான் கூட இன்னும் மறுபடியும் இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், ஒரு கால் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டு கொதி வந்ததும் ஊற வச்ச அரிசியை தண்ணி வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு உடனே குக்கர் மூடாமல் தண்ணியும் அரிசியும் நல்லா வெந்து ஒன்று போல் ஒரே அளவுக்கு வந்ததும் இந்த டைமில் நம்ம குக்கர் மூடி போட்டுக்கலாம். குக்கர் மூடி போட்டு ஒரு ரெண்டு விசில் நல்லா ஹை ஃப்ளேமில் வர விட்டு இறக்கிக்கோங்க. குக்கரோட விசில் நம்ம எடுக்கிற அரிசி அளவோட அளவுக்கு பொறுத்து மாறுபடுங்க. அதிகமான அளவில் நீங்கள் சாதம் வைக்கிறீங்கன்னா ஒரே விசில் வர விட்டு ப்ரெஷரை விட்டு விட்டு எடுக்கணும். ஒரு டம்ளர் ரெண்டு டம்ளர் அளவுக்கு நீங்கள் சாதம் வைக்கிறீங்கன்னா ஒரு ரெண்டு விசில் வர விட்டு இறக்கிக்கோங்க. ப்ரெஷர் ஃபுல்லாக அடங்குனதும் குக்கரை திறந்துடுங்க. நல்லா மணக்க மணக்க சூப்பரான variety rice ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி இலை சேர்த்து நல்லா கலந்து விட்டு பரிமாறலாம். இதை நீங்கள் lunch பாக்ஸுக்கும் கொடுத்து அனுப்பலாம், மதியம் லஞ்சுக்கும் செஞ்சு நீங்கள் அசத்தலாம். இதுக்கு சைடிஷெல்லாம் அந்த அளவுக்கு பெருசாக தேவைப்படாதுங்க, அப்படியே சாப்பிடலாம், அருமையாக இருக்கும். ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக இந்த variety rice நீங்களும் வீட்டில் கண்டிப்பாக இதே மாதிரி இதே அளவுகளில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் Gomathi food சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் அடுத்தடுத்து உங்கள் ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.